போடிநாயக்கனூரில் மாநில அளவில் ஆண் பெண் இருபாலருக்குமான மின்னொளியில் நடைபெறும் கூடைப்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. சென்னையைச் சேர்ந்த ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் முதல் மற்றும் இரண்டாவது பரிசுகளை தட்டிச் சென்றனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் போடிநாயக்கனூர் கூடைப்பந்தாட்ட கழகம் சார்பில் மின்னொளியில் நடைபெறும் மாநில அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டிகள் நடைபெற்றது. கடந்த 24/1/2024 அன்று தொடங்கி 28/1/2024 வரை சுமார் 5 நாட்கள் நடைபெற்ற இந்த கூடைப்பந்தாட்ட போட்டிகளில் தமிழ்நாடு மாநில அளவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கூடைப்பந்தாட்ட அணியினர் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக ஆடவர் அணியில் சென்னையைச் சேர்ந்த வேல்ஸ் பல்கலைக்கழக மாணவர்கள், SRM institute of technology கல்வி நிறுவன மாணவர்கள், எத்திராஜ் கல்லூரி மாணவிகள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 24 ஆடவர் அணியினரும் 4 மகளிர் விளையாட்டு அணியினரும் இந்த கூடைப்பந்தாட்ட போட்டியில் பங்கேற்றனர். இதில் பங்கேற்று வெற்றி பெறும் அணியினருக்கு ஆடவர் அணிக்கு முதல் பரிசு ரூபாய் 50,000 மற்றும் பரிசு கோப்பை, இரண்டாவது பரிசு 30,000 மற்றும் பரிசு கோப்பை அறிவிக்கப்பட்டிருந்தது. மகளிர் அணியினருக்கு முதல் பரிசு ரூபாய் 20,000 மற்றும் பரிசு கோப்பை, இரண்டாவது பரிசு ரூபாய் 15,000 மற்றும் பரிசு கோப்பை அறிவிக்கப்பட்டது. ஆடவர் அணியில் நாக் அவுட் முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் 4 அணிகள் லீக் சுற்றில் விளையாடி Chennai SRM institute of technology அணியினர் மற்றும் சென்னையைச் சேர்ந்த sports development academy of Tamil Nadu அணியினரும் இறுதிப் போட்டியில் மோதினர். பரபரப்பாக நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் SRM institute of technology அணியினர் போராடி வெற்றி பெற்று ரூபாய் 50,000 பரிசுத் தொகை மற்றும் முதல் பரிசுக்கான கோப்பையையும் தட்டிச் சென்றனர். எதிர்த்து விளையாடிய SDAT அணியினர் ஓரிரு புள்ளிகளில் வெற்றியை இழந்து இரண்டாவது பரிசு தொகை ரூபாய் 30,000 மற்றும் பரிசு கோப்பையை வென்றனர். மகளிர் அணியில் சென்னையைச் சேர்ந்த ரைசிங் ஸ்டார் கூடை பந்தாட்ட அணியினர் முதல் பரிசு ரூபாய் 20,000 மற்றும் பரிசு கோப்பையை தட்டிச் சென்றனர். எதிர்த்து விளையாடிய சென்னையைச் சேர்ந்த STC அணியினர் இரண்டாவது பரிசு தொகை ரூபாய் 15,000 மற்றும் பரிசு கோப்பையை பெற்றனர். கூடைப்பந்தாட்ட போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் முதல் 2 பரிசுகளையும் சென்னையைச் சேர்ந்த அணிகள் வென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் முன்னாள் அமைச்சர் RM Veerappan பேரன் செந்தில் தியாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று அனைவருக்கும் பரிசுகளை வழங்கினார். விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை போடிநாயக்கனூர் கூடைப்பந்தாட்ட கழகம் செய்திருந்தது.